ஒரு வீட்டில் வந்து ஒரு பெண் கல்விங்கிறது ரொம்ப முடியாத காரியமாக இருந்தது ஒரு காலத்தில். இன்றைக்கி எல்லா மத்திய மாநில அரசுகள் வந்து நிறைய சலுகைகள், நிறைய படிப்புக்காக நிறைய ஒர்க் பண்ணிகிட்ருக்குறாங்க. அதை கரெக்டாக பயன்படுத்தி வந்தாலே பெரிய ஆள் ஆயிடலாம். அதாவது நம்ம நம்ம தேசமே த இந்திய தாயின்னு தான் சொல்கிறாங்களே தவிர தந்தைன்னு சொல்கிறதில்ல. அது ஒரு கவிதையே இருக்குது, ஒருத்தர் எழுதினது.
சார் நான் எப்படி மீட் பண்ணேன்னா, ஃபஸ்ட்டு ஏகேஆர் ஃபியூச்சர் ஃபிலிம்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை வச்சு நடத்திகிட்டு இருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ரூபன் ஒரு திரைப்படம் எடுத்தோம். அதில் எங்கள் டைரக்டர் ஐயப்பன் சார் இங்கே அமர்ந்திருக்காரு. அவர் மூலியமாக தான் நமக்கு சார் பழக்கம். எங்கள் ரூபன் திரைப்படத்தில் சார் கொஞ்சம் ட்ராவல் பண்ணார் எங்கள் கூட. ஷூட்டிங் அப்போல்லாம் வந்து இருப்பார். அப்போ நான் வந்து சார் பாரதியார் மாதிரி இருக்கீங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் உங்கள் கூட அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோட்டோ கூட எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் எங்கள் ரூபன் படமெல்லாம் ரிலீஸ் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் சார் சொன்னார், இந்த மாதிரி நான் ஒரு படம் பண்ணலான்ட்டு இருக்கேன், அதில் வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் ரோல் இருக்குது, அதை நீங்கள் பண்ணி கொடுங்க சார் அப்படின்னாரு. சரிங்க சார், நான் கண்டிப்பாக பண்ணித்தரேன் அப்படின்னேன். எனக்கு கொடுத்த ரோலை நான் கரெக்டாக பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த கதை கேட்டோன்னே ரொம்ப பிடிச்சது. ஒரு ஏழ்மையான பொண்ணு கஷ்டமாக எந்த சூழ்நிலையும் இருந்தாலும் அந்த லட்சியத்தை அடையணும் அப்படின்னா படிப்பு ரொம்ப முக்கியம். அந்த படிப்புக்கு வேண்டி எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, கஷ்டப்பட்டு அந்த லட்சியத்தை அடைஞ்சாங்களா அப்படிங்கிறதா கதை. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் சார் மியூசிக் டைரக்டர் சார் ரூபனுக்கும் வந்து அரவிந்த் பாபு சார் தான் மியூசிக் போட்டிருந்தார். இந்த படத்தில் அவரே பண்ணுறாரு. அப்புறம் டீம், எங்கள் டீம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலியாக தான் ஒர்க் பண்ணோம். ஷூட்டிங் பார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலியாக தான் இருப்போம். இந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சதுக்கு எங்கள் ஐயப்பன் சார் தான். எங்கள் ஐயப்பன் சார் மேலே வர மேடைக்கு வர சொல்கிறேன். வாங்க சார், ஒரு நிமிஷம். சால் விடுங்க, சால் போட்டு. அதாவது இந்த ஐயப்பன் சார் மூலியமாக தான் ராஜசோழன் சார் வந்து எனக்கு அறிமுகமானார். இந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்குது. அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுற மாதிரி சார் சொல்லியிருக்காங்க. எல்லோரும் வந்து தேட்டரில் வந்து பார்த்து ஆதரவு கொடுக்கணும்னு அன்போடு கேட்டு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஐயப்பன் சார்.
நம்ம ராஜசோழன், நான் அவரை வந்து பார்த்தோன்னே என்ன சாயாஜி சிண்டே வந்திருக்கிறாருன்னு நினச்சேன் முதல்ல. ஏன்னா இந்த பாரதியார் படத்தில் அவர் இதே கெட்டப்பில் இருந்தாரா, அப்புறம் தான் தான் டேரக்டர் ராஜசோழன் சொன்னார். அதே மாதிரி நிஜமாகவே தாய் மாமனாவே வாழ்ந்துட்டு இருக்கிறார் அவர். அதனால தான் முறைப்படி ஹீரோயினி பிரின்ஸ் வந்தோடனே ஏண்டி லேட்டுன்னு கேட்டார். அதை நம்ம ராகேஷ் வந்து இந்த உரிமை யாருமே இது வரைக்கும் பேசினது இல்லைன்ட்டார். ஸோ அதெல்லாம் ரிஜிஸ்டர் ஆகிடுச்சு. அதே மாதிரி இந்த ஜெயந்தின்னு ஒரு ஆர்டிஸ்ட் இங்கே பேசினாங்க. அவங்க கேரக்டர் ஆர்டிஸ்ட்டு கேரக்டர் ஆர்டிஸ்ட்டுன்னு நம்ம காயத்ரி சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க ஹீரோயினாக நடிக்கிறதுக்கே தகுதி இருக்குது அவங்களுக்கு. ஸோ அவங்க நடிக்கலாம்.
அதே மாதிரி இந்த ஹீரோயினி பிரின்ஸு வந்து நம்ம சீனில் பார்க்கும்போது அந்த கேரக்டரை நல்லா, அதாவது மிஸ்டர் ஐயப்பன் நினைக்கிறேன், ஐயப்பனும் நம்ம டைரக்டர் ராஜசோழனும் நல்லா வேலை வாங்கியிருக்காங்க. அந்த முகத்தில் அந்த சோகம், சில இடத்துல மகிழ்ச்சி, சில இடத்துல வந்து அந்த ஒரு குழப்பம், எல்லாத்தையும் அழகாக வேலை வாங்கியிருக்காங்க. ஸோ அதனால் அவர் கூட இருந்த அந்த டீமுக்கு நம்ம முதல்ல ஒரு கைத்தட்டி பாராட்ட தெரிவிச்சுக்கலாம். அப்புறம் நம்ம மியூசிக் டைரக்டர் அரவிந்த், அதாவது இந்த மாதிரி படங்களுக்குன்னே பிறந்திருப்பார் போல இருக்கு. வார்த்தைகளை வந்து தெளிவாக புரிய வச்சு படத்தை வந்து சாங்கை கொண்டு வர்றது சில மியூசிக் டைரக்டர் தான் இருக்குது. அது வந்து இவர்கிட்ட கை வந்த கலையாக இருக்குது. அவருக்கு நம்ம ஒரு பாராட்டை தெரிவிச்சுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி புது ஆர்டிஸ்ட் வச்சு படம் பண்ணும்போது கேமராமேனும் எடிட்ரு அண்டு ஸ்டண்ட்டு மாஸ்டர் தான் ரொம்ப திணறுவாங்க. ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸான ஆர்டிஸ்ட் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த பிரச்சனை கிடையாது. இவங்க அந்த புது முகத்தை வச்சு வேலை வாங்கும்போது ஒரு அழகாக நேர்த்தியாக வேலை வாங்குறது இந்த மாதிரி சில குறிப்பிட்ட டெக்னீஷியனால் தான் முடியும். அவங்களுக்கு நம்ம பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். ஒரு படம் ஒர்க் பண்ணிவிட்டு சும்மா இல்லாமல் அடுத்த படத்துக்கு வந்து நான் தான் கூட இருந்த ஒருத்தர் ஒர்க் பண்ணுறார் இல்லையா, முதல்ல இந்த ஐயப்பனுக்கு நம்ம வந்து முதல்ல கைத்தட்டி பாராட்டு தெரிவிச்சுக்கணும். அவர் கூட இருக்கிற அத்தனை முதல் படம் ரூபன் பட டீம் எல்லாருமே இங்கே வந்து வாழ்த்துறாங்கன்னா அதுக்கே மிகப்பெரிய ஒரு மனசு வேணும் அவங்களுக்கெல்லாம். அதெல்லாம் விட நம்ம அந்த கோமல் சர்மா வந்து பேசும்போது முதல்ல வந்தாங்க ஸ்டேஜுக்கு. நம்ம ராஜசோழன் வந்து சால்வை போட்டோடனே ஃபோட்டோகிராஃபர்லாம் முகம் தொங்கி போச்சு. ஏன்னா வந்து எப்படிடா இது மூடி எப்படி ஃபோட்டோ எடுக்கிறதுங்கிற மாதிரி. நான் வந்திருக்கிறதுல அவங்க ஒருத்தி தான் கொஞ்சம் க கவர்ச்சியாக வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்களும் வந்து பெண்ணுரிமை பற்றி நிறையா பேசுனாங்க. இங்கே ஒரு வீட்டில் வந்து ஒரு பெண் கல்விங்கிறது ரொம்ப முடியாத காரியமாக இருந்தது ஒரு காலத்தில். இன்றைக்கி எல்லா மத்திய மாநில அரசுகள் வந்து நிறைய சலுகைகள், நிறைய படிப்புக்காக நிறையா ஒர்க் பண்ணிகிட்ருக்குறாங்க. அதை கரெக்டாக பயன்படுத்தி வந்தாலே பெரிய ஆள் ஆயிடலாம். அதாவது நம்ம நம்ம தேசமே த இந்திய தாயின்னு தான் சொல்கிறாங்களே தவிர தந்தைன்னு சொல்கிறதில்ல. அது ஒரு கவிதையே இருக்குது, ஒருத்தர் எழுதினது அம்மா அப்படிங்கிற ஒரு கவிதை. கர்ப்ப காலத்தில் உன் உன் வயிற்றில் உதைத்ததால் என் பாவக்கால்கள் இந்த பூமியில் பட்டு தேய தேய என் வாழ்நாளெல்லாம் நான் நடந்துதானே தீர வேண்டும் அப்படின்னு ஒரு கவிதை இருக்குது. அதே மாதிரி பிரேசோடன் ஒரு பாட்டு எழுதியிருக்கிறாரு. வீட்டுக்கு ஒரு சாமி உண்டு, அது அம்மா அம்மா தான், கோயில் குளம் போவதெல்லாம் சும்மா சும்மா தான்னு ஒரு பாட்டு. இது மாதிரி பெண் பெண்களுக்குன்னு பாட்டு எழுத நிறைய இருக்காங்க கவிஞர்கள்லாம். ஆனால் அதை மதிக்கணுங்கிறது தான் நம்ம எல்லாருக்கிட்டே இருக்க ஒரு பண்பாக இருக்கணுங்கிறது அந்த கோமல் சர்மா வந்து பேசிட்டு போயிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த நேரத்தில் நம்ம ஒரு கைத்தட்டி பாராட்டு தெரிவிச்சுக்கலாம்.
அதே மாதிரி இந்த இந்த படத்தோட பிஆர்ஓ விஜயகுமார், விஜயகுமார்னு பேர், ஆனால் எல்லாருமே கூப்பிடும்போது நான் விஜய் நான் விஜய்னு சொல்லணுங்கிறதுக்காண்டி நான் விஜய்ன்னு மாற்றிக்கிட்டார் அவர். ஸோ அவருக்கு வந்து முதல் பட சான்ஸ் கொடுத்த இந்த டைரக்டர் கம் ப்ரொடியூசர், அதாவது அவரே கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள்லாம் எழுதி தயாரித்து நடிச்சிருக்கிறார் இல்லையா, அவருக்கு எங்கள் தென்னிந்திய திரைப்பட பத்திரிகை தொடர்பாளர் யூனியன் சார்பில் நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறோம். ஐஏஎஸ் கண்ணம்மா இந்த படம் வந்து இந்த மாதிரி சிறு முதலீட்டு படங்கள் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சாதான் அடுத்தடுத்து தயாரிப்பாளர்கள் புதுசு புதுசாக தயாரிப்பாளர் வந்து படம் எடுக்க வருவாங்க. இன்றைக்கி நீங்கள் இந்த ஆடியோ ஃபங்க்ஷனில் தயாரிப்பாளர் அழைப்பேற்று இங்கே இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க. அதனால் உங்களுக்கு வந்து இப்போது நீங்கள் கைத்தட்டி போகிறது பிரயோஜனம் இல்லை. ஆனால் நீங்கள் தேட்டரில் போய் இந்த படத்தை பார்த்து தயாரிப்பாளருக்கு இந்த விமர்சனத்தை சொன்னீங்கன்னா நல்லது. எங்கள் பத்திரிக்காரங்களாம் வந்து சின்ன சிறு முதலீட்டு படங்களை பெரிய படங்கள் ஆக்குறதுல போட்டி போட்டு வேலை செய்கிறவங்க. படம் பிடிச்சிருந்ததுன்னா எங்கேயோ கொண்டு போய் உங்களை உட்கார வச்சுருவாங்க. பிடிக்கலைங்கிறது ஒன்று வந்துச்சுன்னா அதை ஒரு மூணு நாள் கழித்து எழுதுங்க. நம்ம ஆல் ஆல்ரெடி எல்லாத்தையும் வேண்டுகோளாக வச்சுருக்கிறோம். ஏன்னா இந்த மாதிரி படங்கள் ஓடணும். நான் ஏற்கனவே சொன்னது தான், வருஷத்தில் இரநூத்தம்பது படம் வருது. அதில் இருபத்தஞ்சி படங்கள் தான் பெரிய படங்கள், இரநூத்தி இருபத்தஞ்சி படங்கள் வந்து சிறு முதலீட்டு படங்கள் தான். அதில் ஏதாவது ஒரு படம் கிளிக்காது, அடுத்த வருஷம் இரநூத்தி இருபத்தி நாலு பேர் மறுபடியும் படம் எடுக்கிறாங்க. ஸோ இந்த இரநூத்தி இருபத்தி நாலு படத்தில் அட்லீஸ்ட் ஒரு நூறு படமாவது ஒரு ஓடினா தான் அடுத்து வர்றவங்களுக்கு ஒரு இண்டஸ்ட்ரிங்கிறது ஒரு தெரிய வரும். ஸோ இந்த படத்தில் இந்த படத்தை ஓட வைக்க வேண்டியது உங்கள்கிட்ட தான் இருக்குது. ஏன்னா ஒரு வாரத்தில் படம் ரிலீஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த படத்தை கொஞ்சம் பார்த்து நல்லபடியாக கொஞ்சம் விமர்சனத்தை கொஞ்சம் நல்லா எழுதி இந்த இந்த படத்தோட வெற்றியில் தான் இந்த பிஆரோட வாழ்க்கையே இருக்குது. அதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா நான்லாம் முதல் படம் வந்து பண்ணும்போது கிளாமர் கிருஷ்ணமூர்த்தி ரெஸ்டாரண்டாக இருந்தேன். ஃபஸ்ட்டு தனியாக வந்து பிஆர்ஓ பண்ணேன். முதல் நாலு படம் ஓடலை, ராசி இல்லாதவன் உத்தரவு குத்திட்டாங்க. இப்போ நம்ம ராஜசோழன் சொல்லும் போது சொன்னார்ல, போராடினேன் போராடினேன் கஷ்டப்பட்டுக்கிட்டே வந்தேன் அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா. இதெல்லாம் விட நிறையா நாங்களாம் உங்களுக்கு முன்னாடி நிறைய பேர் இருக்காங்க அந்த லிஸ்ட்டில். எட்டு படம் எனக்கு ஓடலை. ஒன்பதாவது படம் தான் ரஜினிகாந்த் நடித்த படம் படிக்காதவன் எனக்கு வந்து பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது, வெள்ளி விழா படமாக. அதுக்கப்புறம் அவ்வை சண்முகி நிறைய படம் பண்ணிட்டேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த சினிமாவில் மட்டும்தான் ராசி பார்க்குறது இருக்குது. ஆனால் முன்ன அளவுக்கு இல்லை, இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் மாறி இருக்குது. ஸோ இந்த ராஜசோழனுக்கு படம் ஒன்றா தான் விஜயகுமாருக்கு லைஃபுங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. அதனால் விஜயகுமார் ஊர் ஊராக போய் ஒரு தேட்டருக்கு ஒரு நூறு டிக்கெட்டு வாங்கி எல்லாத்தையும் படம் பார்க்க வைக்கணும். அந்த வேலையும் விஜயகுமார் செஞ்சால் நல்லது.